Hi friends, welcome to Tamil Talks channel. இப்போ ரீசெண்டாக நம்ம mahanadi சீரியலில் உள்ள எல்லாருமே வந்து லைவ் வந்திருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி, கங்கா, அதுக்கப்புறம் யமுனா, நர்மதா கூட பக்கத்தில் உட்காந்துருந்தாங்க. இந்த மாதிரி லைவில் இருக்கும்போது நிறைய பேர் கமெண்ட் போட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன் மட்டும் இந்த மாதிரி எதுக்கு நீங்கள் விஜயை பற்றி பேசும்போது மட்டும் எல்லா கமெண்ட்ஸையும் வந்து இக்னோர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதை பார்த்து காவேரி ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டாங்க. காவேரி என்ன பண்ணாங்கன்னா அந்த கமெண்ட்டை ரீட் பண்ணிவிட்டு, இங்கே பாருங்கள், உங்களுக்கு நான் தெளிவாக பதில் சொல்கிறேன். இதில் என்னென்னா J two two zero two four இந்த ஐடியிலேருந்து நீங்கள் இந்த மாதிரி கமெண்ட் போட்டிருக்கீங்க. நான் என்ன அவரை பற்றி கேட்டதுக்கு நான் எதுவும் இக்னோர் பண்ணலாம் கிடையாது. அவர் வந்து இன்றைக்கி ஷூட்டிங் வரல, நாளைக்கு தான் ஷூட்டிங் வருவார். அப்படி வரும்போது உங்களுக்கு லைவில் வருவாருன்னு சொல்லிட்டு தான் நான் சொன்னேன். இந்த மாதிரி நீங்கள் கமெண்ட் போடும்போது கொஞ்சம் பார்த்து போடுங்க. அதே மாதிரி உங்களோட ப்ரொஃபைலை பத் ஃபஸ்ட்டு வைங்க. இந்த மாதிரி உங்கள் ப்ரொஃபைலே ஃபஸ்ட்டு வைக்கிறதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா கங்காவும் பின்னாடி இருந்துட்டு ஸ்மைல் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இருடி இருடி, நான் இந்த பஞ்சாயத்துக்கு சேர் போட்டே உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கங்கா சொன்னதுமே ஒரு மாதிரி தான் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. நிறையா ஃபேன்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி தப்பான ஒரு கமெண்ட்டை வரும்போது உங்களை வந்து ட்ரிகர் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த கமெண்ட்டை வந்து இக்னோர் பண்ணிவிட்டு போயிருங்க, அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு எந்த அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஃபேன்ஸ் சொல்லியிருக்காங்க. அதில் இங்கே காவேரியோட ஹேட்டர்ஸ்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி இந்த பொண்ணோட ரியல் ஃபேஸே வந்து இப்போ தான் வந்து தெரிய வருது. இந்த பொண்ணு சும்மா சும்மா தான் வந்து குழந்த மாதிரிலாம் பேசிகிட்ருக்கு, மற்றபடி இந்த பொண்ணு சரியாக நல்லாயிருக்கும் போல் அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. அவங்களுக்கு அந்த டைமு எப்படி ஃபீல் ஆச்சோ சரி தெரியலை. இந்த மாதிரி நிறையா பேர் நீங்கள் விஜயை பற்றி பேசும்போது எதுக்கு அந்த கமெண்ட்டை பேச மாட்டேறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுனால அவங்க டென்ஷன் ஆகிட்டாங்களோ என்னமோ. இது புரிஞ்சுக்கிறாம இங்கே காவேரியாக தான் லட்சுமி பிரியாவோட ஹேட்டர்ஸ்லாம் கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பொண்ணு ஆரம்பத்தில் குழந்த மாதிரி நடிச்சிச்சு, அதுக்கப்புறம் வந்து அந்த பொண்ணால் நடிக்க முடியலை. அதனால இப்போ தான் அதோட ரியல் ஃபேஸே தெரியுது. இப்படியே போய்கிட்டு இருந்தால் நிறையா பேர் லட்சுமி பிரியாவுக்கு ஹேட்டர்ஸ் தான் வந்து சேருவாங்க. இன்னும் வளர வேண்டிய காலம் நிறையாவே இருக்குது. இப்போவே வந்து ரொம்ப ஓவர் ஆக்டிங்காக திமிரா பேசிகிட்டு இருக்கு இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் லட்சுமி பிரியாவோட ஃபேன்ஸ்லாம் வந்து அவங்களுக்கு பதிலடி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அவங்கள பிடிக்கலைன்னா நீங்கள் பார்க்காம பேசாமல் போயிருங்க, எதுக்கு தேவையில்லாமல் அவங்க ஷோ வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதில் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் லட்சுமி பிரியா வந்து பக்கத்தில் இருக்கிற எல்லா கேரக்டரையும் வந்து டேமேஜ் பண்ணிவிட்டு, அதாவது கங்கா, யமுனா எல்லாருமே உட்காந்துருந்தாங்க இல்லையா லைவில், அவங்களோட கேரக்டரெல்லாம் டேமேஜ் பண்ணிவிட்டு இவங்க மட்டும் ஒரு ஹீரோயின் மாதிரி அவங்க மட்டும் நல்லா பேசிகிட்டு இருக்காங்க, எல்லாரையும் கலாய்ச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி பிரியா மேலே ரொம்ப கம்ப்ளைண்ட்லாம் வச்சுருக்காங்க. அதை பார்த்துட்டு நிறையா ஃபேன்ஸ் வந்து உங்களுக்கு அவங்கள பிடிக்கலைன்னா நீங்கள் முதல்ல அவங்க ஷோவே பார்க்காம விலகி போங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் போட்டிருக்காங்க. அதில் ஒரு கமெண்ட் பார்த்தீங்கன்னா, மற்ற எல்லா லேடிஸுமே வந்து அழகாக தான் இருக்காங்க, நீங்கள் ஒன்றும் அவ்வளோக்கு ஒர்த்துலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி பிரியாவை கலாய்ச்சி விட்ருக்காங்க. அதுக்கு லக்ஷ்மி பிரியாவோட ஃபேன்ஸ் எல்லோரும் சண்டை போட்டுட்டு இந்த மாதிரி லக்ஷ்மி பிரியா க்யூட்டு தான், அழகாக தான் இருக்காங்க, அவங்க வித்தவுட் மேக்கப்பில் வந்து உட்காந்துட்ருக்காங்க, எத்தனை பேர் இப்படி வித்தவுட் மேக்கப்பில் வந்து லைவில் இருப்பாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். நிறையா பேர் நல்லா ட்ரெஸ்ஸிங்ஸு மேக்கப்போடு தான் வந்து லைவ்லேயே உட்காருவாங்க. ஆனால் லக்ஷ்மி பிரியா அப்படி இல்லை, அவங்க வந்து எப்போவுமே நேச்சுரலாக தான் எல்லாமே லைவ்லேயே எல்லா லைவ்லேயுமே வந்திருக்காங்க. அதனால் அவங்கள பற்றி பேசுகிறதுக்கு உங்களுக்கு எந்த அருகதையும் கிடையாது. ஃபஸ்ட்டு உங்கள் ஃபேஸை போய் மிரரில் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸுக்குள்ளேயே நிறையா வந்து சண்டை போய்கிட்டு இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி பிரியா அவங்களோட வேலையவும் அவங்களோட ஆக்டிங்கை வந்து எவ்வளோ லவ் பண்ணுறாங்களோ அதை கரெக்டாக பண்ணிகிட்ருக்காங்க. இதில் ஆடியன்ஸ் நீங்கள் போய் உட்காந்துட்டு இவ்வளோ நேரம் டைம் வேஸ்ட் பண்ணி இப்படி பேசி என்ன ஆக போகுது சொல்லுங்கள் பார் பார்க்கலாம். இந்த மாதிரி லக்ஷ்மி பிரியா என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களோட வேலையை பாருங்கள், இந்த மாதிரி இதை ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக எடுத்துக்கோங்க, இதை பற்றி பேசி அடிச்சுக்கிறாதீங்க அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. இதில் இன்னும் கொஞ்சம் பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி கமெண்ட் வரும்போது நீங்கள் அதை இக்னோர் பண்ணிவிட்டு போயிருங்க, அதுக்கெல்லாம் நீங்கள் ரிப்ளை கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஃபேன்ஸை வந்து இது ரொம்பவே பாதிக்கும். அதே மாதிரி நீங்கள் இப்படி பேசுகிறதுனால உங்களுக்கு தான் வந்து கெட்ட பேர், உங்களை இப்படி கெட்ட பேர் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறையா பேர் வேலை பார்த்து இந்த மாதிரி உங்களை ட்ரிகர் பண்ணுறாங்க. அதுக்கெலாம் நீங்கள் பதில் சொல்லிட்டு இருக்காதீங்க லக்ஷ்மி பிரியா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஃபேன்ஸ் கமெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்துச்சுன்னா நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.